கள்ளக்குறிச்சி வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தின் நூறாவது ஆண்டு விழா துவங்க உள்ளது. துவங்குவதற்கு முன்னதாக இந்த சங்கத்தை உருவாக்கியவர்கள், அதாவது ஃபவுண்டர்ஸ், ஒன் ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐந்து ஃபவுண்டர்ஸ் மொத்தம் பதினைந்து பேர். அவர்களுடைய ஐந்து பேர் இங்கே தெரிவித்து அவருடைய ஆசீர்வாதம் பெற்று இந்த நூறாவது ஆண்டு விழா சிறப்பாக ஆரம்பமாகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக குப்பாச்சாரி, தெய்வ திரு குப்பாச்சாரி அவர்கள், தெய்வ திரு அருணாச்சலம் அவர்கள், தெய்வ திரு சிவபிரகாசம் அவர்கள், தெய்வ திரு தாத்தாச்சாரி அவர்கள், தெய்வ திரு தனவேல் அவர்கள், அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த நூறாவது ஆண்டு விழா இனிதே துவங்கப்படுகிறது. நூறாவது ஆண்டின் முதல் நிகழ்ச்சியாக தமிழ் தாய் வாழ்த்து நடைபெறும். அதனைத் தொடர்ந்து உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் பாதம் அருகில் என்னுடைய வணக்கம் வந்து சேர்ந்துள்ளது என்பதை, உங்கள் பாதம் அருகில் என்னுடைய வணக்கம் வந்து சேர்ந்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியின் அடுத்ததாக நீதிபதி உயர் திரு திருமதி என் மைதிலி அம்மா அவர்கள் குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம்.
எஸ் மைதிலி உயர் உயர் நீதிபதி அம்மா அவர்கள் குத்துவிளக்கு ஏற்ற என்று அன்புடன் அழைக்கிறோம். அதைத் தொடர்ந்து மாண்புமிகு நீதிபதி முகமது அலி ஐயா அவர்களையும் குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம். அதைத் தொடர்ந்து மாண்புமிகு நீதிபதி ஜே ஹரி ஹரிகாசுரன் அவர்களையும் குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம். அதைத் தொடர்ந்து நீதிபதி மாண்புமிகு திருமதி ஆர் ரீனா மேடம் அவர்களையும் குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம். அதைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி சங்கத்தின் தலைவர் கள்ளக்குறிச்சி வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தின் தலைவர் லட்சுமணன் அவர்களையும் குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் உயர் திரு என் கே சேகர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களையும் குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு நீதிபதி ஜே ஹரிகாசுரன் ஐயா அவர்களையும் குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம். மூத்த வழக்கறிஞர் எம் சிவகுமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் குத்துவிளக்கு ஏற்றுவதற்கு. மூத்த வழக்கறிஞர் சிவகுமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தின் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் என் கே சேகர் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குத்துவிளக்கு ஏற்றுவதற்கு வழக்கறிஞர் தலைவர் என் கே சேகர் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அதேபோல் வழக்கறிஞர் சங்கத்தின் செயலாளர் பழனிவேல் ஐயா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். அதேபோல் வழக்கறிஞர் சங்கத்தின் பொருளாளர் இளையராஜா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். வழக்கறிஞர் ஆர் ஆர் ஜே செல்வநாதன் ஐயா அவர்களையும் குத்துவிளக்கு ஏற்றுவதற்கு அன்புடன் அழைக்கிறோம். மூத்த வழக்கறிஞர் பாண்டி ஐயா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம்.